13 வயது மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த காவலாளி 21 வயதிலிருந்து அங்கு வேலை பார்ப்பவர். உடனே எப்படி அவரை குற்றம் சொல்ல முடியும் என அமைச்சர் கீதா ஜீவன் நேற்று குற்றவாளிக்கு ஆதரவாக பேசினார். ஆனால் 50 வயதான அந்த குற்றவாளி 2011இல் தான் கருணை அடிப்படையில் வேலைக்கு சேர்க்கப்பட்டதாக செய்திகள் கூறப்பட்டுள்ளது. அப்படியென்றால் அமைச்சர் சொன்ன தகவல் பொய்யா? ஏன் இந்த முரண்பாடு? அழுகிய முட்டையை கருப்பு my colour என்று பச்சையாக பொய் சொன்னவர் கீதா ஜீவன். இதில் மட்டும் உண்மையா சொல்வார்? மற்ற மாணவிகளும் வார்டனும் லீவில் சென்றதாக அமைச்சர் கூறியுள்ளார். தந்தையை இழந்து 5 நாட்களுக்கு முன்புதான் விடுதியில் சேர்ந்த சிறுமியை தனியாக விட்டுவிட்டு வார்டன் எப்படி லீவில் போனார்? சத்தம் போட்ட மாணவியை சுவரில் தூக்கி வீசி கால்களை உடைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றவாளி சொல்லியிருக்கிறான். ஆதரவு இல்லாத மாணவி என்று திட்டமிட்டு நடந்த சம்பவம் இது. அப்படியிருக்க மாணவி கீழே விழுந்ததாக விடுதி நிர்வாகம் ஏன் மருத்துவமனையில் பொய் சொன்னார்கள்? பதில் சொல்ல வேண்டிய விடுதி வார்டன் சிறுமி கீழே விழுந்து விட்டார், தனக்கு எதுவுமே தெரியாது, சாப்பிடவில்லை என்று மீடியா முன் கதை சொல்கிறார். இதுதான் அரசு சேவை இல்லங்களின் லட்சணமா? அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வைத்து மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கேவலம் அரங்கேறியும் ஸ்டாலின் அரசு திருந்தவில்லையா? அந்த சம்பவத்திலும் இப்படித்தான் அமைச்சரும் கமிஷனரும் மாற்றி மாற்றி முன்னுக்கு பின் முரணாக தகவல்களை கூறினார்கள். சில நாட்களுக்கு முன்பு ராணிப்பேட்டையில் 80 வயது பாட்டியை கீழே தள்ளி தரதரவென்று இழுத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். நாமக்கல்லில் நேற்று 4 வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லை நடந்துள்ளது. 4 வயது சிறுமி முதல் 80 வயது பாட்டி வரை தினமும் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார்கள். இரண்டாம் முறையாக அரசு வளாகத்திலேயே நடந்துள்ள இந்த பாலியல் வன்கொடுமைக்கு அப்பா ஸ்டாலின் என்ன பதில் சொல்லப் போகிறார்? வெறும் ஷூட்டிங் நடத்த மட்டும்தான் அப்பாவும் மகனும் வெளியே வருவார்களா? இந்த குற்றங்கள் அனைத்தும் மது கஞ்சா போதையில்தான் நடந்துள்ளன. இதற்கு கனிமொழி என்ன பதில் சொல்வார்?